ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், ட்ரம்பனுடைய அந்த இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பு அப்படிங்கிறது விளைவுகளை ஏற்படுத்தும்னு ஏற்கனவே பேசியிருந்தோம். அது இந்த ரெடிமேட் இண்டஸ்ட்ரியில நிறைய வேலை இழப்புகளை உருவாக்கும் அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருக்கிறாங்க.
ஆமா.
அமெரிக்காவினுடைய புதிய வரி விதிப்பு தொடர்ந்ததுன்னா நாட்டின் ஆடை தயாரிப்பு துறையில மிகப்பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இருபது லட்சம் பேர் வரைக்கும் வேலை இழக்க வேண்டியது இருக்கும் ரெடிமேட் இண்டஸ்ட்ரியில மட்டும் அப்படின்னு அந்த சொல் அந்த செய்தி சொல்லுது சார். எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்ல, நான் நேத்து நம்ம பேசும்போது சொன்னேன். விவசாயத்துக்கு அடுத்தபடியாக மிக அதிக தொழிலாளர்களை ஈடுபடுத்துவது வந்து நம்முடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி தான். அதுல வந்து இவர் வந்து இப்ப இதுக்கு முன்னாடி நமக்கு இருந்த டேக்ஸை விட பங்களாதேஷுக்கு அதிகமாக இருந்தது. ஆம், இவங்களுக்கு டர்க்கிக்கு அதிகமாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். சீனாவுக்கு எக்கச்சக்கமாக போட்டு வச்சுருந்தாங்க. அதனால நம்ம வந்து காம்படிட்டிவாக இருந்தோம். இப்போ இவர் வந்து நமக்கு அதிகமாக வரி விதிச்சுட்டு மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அஹ், குறைச்சி பண்ண போறாரு. கம்போடியாலாம் ஃபோர்டீன் பர்சன்ட்டோ செவன்டீன் பர்சன்ட்டோ, நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போட்டுட்டு. இதில் இந்த ஹை எண்டு இது இருக்குது, வெரைட்டி இருக்குது. அது வந்து இது அதிகமாக பாதிக்காது. இந்த ஒரு ஷர்ட் வந்து நூறு டாலர் கூட இருக்கிற மாதிரியான ஷர்ட் இருக்குது. நூற்றி இருபது நூறு டாலர் கொடுத்து வாங்குறவங்க நூற்றி இருபத்தஞ்சு டாலர் கொடுத்து வாங்குவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஹை எண்ட் இது வந்து ரொம்ப கம்மி தான். ரொம்ப அதிகமாக உற்பத்தி செய்யப்படுவதில்லை. மிக அதிகமாக உற்பத்தி செய்யப்படுறதுங்கிறது இந்த மிடில் லெவல் இதுதான் ரொம்ப அதிகமாக பண்ணுறாங்க. இப்போ பல பேருக்கு தெரியாது, அஹ், ஒரு மிகப்பெரிய பிராண்டு ஒன்று இதில் இருக்குது அமெரிக்காவில். அந்த பிராண்டுடைய மொத்த உற்பத்தியும் பெங்களூர்ல நடக்குது. பெங்களூர்ல வந்து அந்த அந்த பிராண்ட் வந்து அங்கே வந்து அஹ், ஒரு பேண்ட் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு டாலர்னு சொல்லி ஒரு நல்ல பேண்ட் வந்து கிடைக்கும். இருபத்தஞ்சு டாலர் அப்படின்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு இன்ட்டு எண்பது ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். அதே பிராண்டு இங்கே வந்து ஷோரூம் வச்சிருக்காங்க இவங்க. அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம வாங்குறத இங்கே இவங்க நாலாயிரம் ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க இதுல India ல. அது ஒரு ஃபாரின் பிராண்டுன்னு சொல்லி இங்கே வருது. அதனால அதுக்கு அந்த மரியாதை இருக்கு. இது மாதிரிப்பட்ட பல விஷயங்கள் இருக்கு. ஆனா பொதுவா வந்து அதிகம் அந்த பத்து டாலர் பதினஞ்சு டாலர்ல எல்லாம் ஷர்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் அமெரிக்காவில் வந்து நல்ல பிராண்டு. அவங்களுக்கு வந்து பத்து டாலர் பதினஞ்சு பிராண்ட் சேல்ஸ் அப்படின்னு சொல்லி போடும்போதெல்லாம் அவங்களுடைய டெக்னாலஜி எப்படின்னா, இது மார்க்கெட்டிங் டெக்னாலஜி எப்படின்னா, முதல்ல போகும்போது ஒரு ஒரு ஆயிரம் ஷர்ட் எடுத்துட்டு போறாங்கன்னு வைங்க. அந்த ஆயிரம் ஷர்ட்ல மொத ஐநூறு ஷர்ட் வந்து அவங்க வந்து டபுள் மடங்கு ப்ராஃபிட் இது மாதிரி வச்சு வித்துருவாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து மொத்தம் எந்த பணம் செலுத்துனாங்களோ அந்த பணம் ஏற்கனவே வந்துரும். ஐநூறு ஷர்ட் விற்கும் போது. அடுத்த ஐநூறு ஷர்ட் என்ன பண்ணுவாங்க, தேர்ட்டி த்ரீ பெர்சன்ட் டிஸ்கவுண்ட் சொல்லி சேல்ல வைப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வர்ற ஒவ்வொரு டாலரும் அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க, சேல்ல டிஸ்கவுண்ட் சொல்லி வைப்பாங்க. ஏன் இந்த மாதிரி வைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு தொடர்ந்து புது புது டிசைனா வந்துகிட்டே இருக்கும். இதை வந்து ம-, இதுல வந்து வச்சிருக்க முடியாது, கவுண்டர்ல வந்து வச்சிருக்க முடியாது. அதனால மட மட மடன்னு இந்த மாதிரி அந்த, அந்த இதே ஸ்ட்ராட்டஜி அது மாதிரி தான் வியாபாரமே அமெரிக்காவில் வந்து அது மாதிரி தான். இப்ப இவங்கெல்லாம் கம்போடியால இருந்து வர்றது வந்து ரொம்ப வேகமா போகும், ஏன்னா விலை ரொம்ப கம்மியா இருக்கும். அப்ப நம்முடைய ஆர்டரே வந்து குறையிறதுக்கான ஆபத்து இருக்கு. அதுதான் சொல்லியிருக்காங்க. அது, அது மட்டும் இல்ல, அவர் இது மட்டும் சொல்லல, ஆ, ரஷ்யாவுடைய வார் எஃபர்ட்ஸே நம்ம தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த ஆயிலை நம்ம வாங்குறோம்னு, அந்த ஆயிலை வாங்கி இவங்க அதிக விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கம்ப்ளைண்ட் நமக்கும் உண்டு.
சொல்லியிருக்கிறார்.
அதாவது ரஷ்யா வந்து ருப்பி ட்ரேட்ல வந்து இந்த ஆயிலை நம்ம கொடுக்கும்போது, கம்மியான விலைக்கு இந்த எண்ணெயை கொடுக்கும்போது, கச்சா எண்ணெயை கொடுக்கும்போது, நம்ம வந்து ஐஓசிஎலையும் பாரத் பெட்ரோலியத்திலையும் அதை வந்து ப்ராசஸ் பண்ணியிருக்கணும். ப்ராசஸ் பண்ணி நம்ம ஆளுங்களுக்கு வித்தோம்னா சரி பெட்ரோல் விலை கம்மியா இருந்திருக்கும். ஆனா இவங்க பெரும்பகுதி ரிலையன்ஸ் மாதிரி பெரிய முதலாளிகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அவங்க ரிஃபைன் பண்ணிட்டு ரஷ்யால இருந்து வாங்க மாட்டாங்க யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம், இங்க இருந்து கொடுக்குறாங்க. முந்தி ரஷ்யாவில வாங்கினாங்களே அந்த விலையோட கொஞ்சம் ஜாஸ்தியா வச்சு கொடுக்குறாங்க. அதனால அவங்களுக்கு கொள்ள லாபம் கிடைக்குது. ஆனா நம்முடைய ஜனங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.
ஓகே, அது India யாரோட என்ன பொருள் வாங்கணும் அப்படின்னு தேர்வு செய்வதற்கான உரிமை, வர்த்தகம் செய்வதற்கான உரிமை இந்தியாவுக்கு வேணும் தானே சார்? அந்த ஃபங்க்ஷனல் அட்டானமி அப்படிங்கிறது வேணும் தானே, வேணும் தானே.
ஆமா,
ஆனா அதை செயல்படுத்தினா பவர், உலக அளவுல பவர் யாருக்கு இருக்கோ, அதிகாரம் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு அது இடைஞ்சலாக இருக்கு. அது அவங்க வந்து அதுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. அப்படின்னா சப்மிசிவா போனா, அதிகாரத்துக்கு அடிபணிந்து போனால் ஒரு வேளை பெனிஃபிட் இருக்குமா அப்படின்னு சிலர் வந்து கருத்துக்களை முன்வைக்கிறாங்களே. அப்போ நம்ம அட்டானமியை பாதுகாக்கிறது முக்கியமா இல்ல அடிபணிந்து போவது முக்கியமாங்கிற கேள்வி வருது. ஒன்றிய அரசோடு இணக்கமாக போக வேண்டும், அப்பதான் இங்க தேவையான திட்டங்கள் கிடைக்கும்னு சொல்றதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்
அதிகமா வித்தியாசம் இல்லை. ஒன்றிய அரசோட இணக்கமா போகணும்னு சொல்றதை மீறி போயிட்டாங்க. நான் அமித்ஷா வீட்டுக்கு போனா என்ன தப்புன்னு கேட்டாங்க.
கேட்டாங்க.
அந்த அளவுக்கு கேட்டாங்க. அதாவதுங்க, இதுல ரெண்டு அம்சம் இருக்கு. ஒண்ணு வந்து இந்திய நாட்டுக்கு ரஷ்யால இருந்து இப்படி ஆயில் வந்து கம்மியான விலையில வரும்பொழுது அதனுடைய பலன்கள் வந்து இந்திய மக்களுக்கு அதிகமா போய் சேரணும்னு ஒன்றிய அரசு நினைத்தால் அது வெல்ஃபேர் ஸ்டேட்.
சரி,
ஆனா இவங்க அப்படி நினைக்காம பெரிய முதலாளிகளுக்கே பெரும்பாலான கச்சா எண்ணெயை கொடுத்து அவங்க ப்ராசஸ் பண்ணி விற்கும் போது கொழுத்த லாபம் அவங்க அடையிறாங்க அப்படிங்கிறது வந்து விதின் the country நமக்கு அதுல வந்து அப்செக்ஷன் இருக்கு. ஆனா அதே சமயம் நம்ம யார் கூட வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிறதையெல்லாம் வந்து டிட்டர்மின் பண்ற உரிமை வந்து அமெரிக்காவும் கிடையாது, எந்த அப்பனுக்கும் கிடையாது.
நம்ம நம்ம வியாபாரம் பண்ணுவோம். நம்ம நா- நாளைக்கு இப்ப ர- ரஷ்யா வந்து it was a long term ally. India வுக்கு ஏறக்குறைய நிரந்தர நண்பனாக இருந்த அந்த ரஷ்யா, நம்ம சீனா வார்ல மட்டும்தான் பிளட் is திக்கர் தேன் வாட்டர்னு சொல்லி ரஷ்யா ஸ்டாண்ட் எடுத்துன்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. ஆனா அதை தவிர மற்றபடி ரஷ்யா தொடர்ந்து நம்முடைய உற்ற நண்பனாகத்தான் இருந்திருக்காங்க. இந்த சோவியத் யூனியன் இருந்தது, அடுத்து ரஷ்யா அதே ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் அதுக்கு காரணம். அதாவது ரஷ்யாவுக்கு யாரெல்லாம் ரஷ்யாவை வந்து அடக்கி விடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க India வையும் அடக்கி விடணும்னு நினைக்கிறாங்க, சீனாவையும் அடக்கி விடணும்னு நினைக்கிறாங்க. அங்க இவங்க வந்து இது வாங்க மாட்டோம், ஆயில் வாங்க மாட்டோம்னு சொல்லி வெஸ்டர்ன் கண்ட்ரி சொன்ன உடனே உடனடியாக சீனா வந்து ரஷ்யாட்ட நாங்க வாங்கிக்கிறோம் உங்க ஆயில்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், என்னைக்கு ரஷ்யாவை அஹ், மிதிக்க நினைப்பவர்கள் நாளை எங்களை மிதிப்பார்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதே தான் India வுடைய நிலைமையும். அதனால இந்த பிரிக் வந்து அந்த பிரிக் கான்செப்ட் வந்து it is a very good concept. BRICS வந்து எதனால அந்த நாடுகள்லாம் பாருங்க, India, China, Russia, Brazil, South Africa, இவங்களுக்கு வந்து வ- பொருள் வளமும் அதிகமா இருக்கு, ஹியூமன் ரிசோர்ஸ் இது ம- மனித வளமும் அதிகமா இருக்கு. அப்ப இவங்க ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா ஒரு டாலர் ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டே உலகத்தை ஆளணும்னு நினைக்கிறவங்களுடைய கனவுகள் வந்து கொஞ்சம் தகர்க்கப்படும். அதனால இன்னைக்கு வந்து இவர் வந்து சொல்றாரு பாருங்க, நம்ம ஆயில் வாங்குறோமோ அதனால வந்து அவங்களுக்கு வந்து அஹ், ரஷ்யாவுக்கு வந்து நம்ம உதவுறோம், ஃபினான்ஸ் பண்றோமா. எனக்கு ஆயில் வந்து நல்ல விலை கிடைக்குது, நான் வாங்குறேன், அதுல உனக்கு என்ன வந்தது?
இப்போ நீங்க ஹை எண்ட் மார்க்கெட் வந்து பெரிய அளவுல பாதிக்கப்படாதுன்னு சொன்னீங்களே சார், அதை ஒட்டி ஒரு ரிப்போர்ட்டும் வந்திருக்குது. புரோக்கரேஜ் ஃபார்ம் பெர்ன்ஸ்டைன் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற பெயர்ல உண்டான ஒரு நிறுவனம் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்குறாங்கன்னு பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ல ஒரு செய்தி வந்திருக்குதான். முப்பது லட்சம் ஹவுஸ் ஹோல்டு, அதாவது மொத்தமா ஒரு பர்சன்ட் ஆஃப் மக்கள், India ல இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ட் மக்கள் முப்பது லட்சம் ஹவுஸ் ஹோல்டுன்னு அதை சொல்றாங்க. அவங்க அறுபது பர்சன்ட் டோட்டல் வெல்த்தை வந்து இப்ப கையில வச்சிருக்காங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது.
ஆமா.
அது முன்னாடி ஒரு பர்சன்ட் வந்து நாற்பது பர்சன்ட் வெல்த்தை கையில வச்சிருக்காங்கன்னு இதுக்கு முன்னாடி வேற ஏதோ ஒரு ரிப்போர்ட் சொல்லுச்சு. இவங்க வந்து அறுபது பர்சன்ட் வெல்த்தை கையில வச்சிருக்காங்கன்னு சொல்லுது. அப்போ rich becomes richer, poor becomes புவரர்ங்கிற theory படி நடக்குதா? அதனுடைய விளைவா? எப்படி அதை புரிந்து கொள்வது?
ஒரு விழுக்காடு மக்கள் நாற்பது விழுக்காடு செல்வத்திற்கு உரிமையாளர்களாக இருக்கின்றார்கள் இருந்தது. இன்னைக்கு ஒரு விழுக்காடு மக்கள் அறுபது விழுக்காடு சொத்து சொ- சொத்துக்களுக்கு உரிமையாளர்கள் ஆனதுக்கு காரணம் அவங்களுடைய முயற்சி மட்டும் இல்லை, அவங்களுக்கு முழுமையாக அரசு கொடுக்கிற ஆதரவு. அரசுடைய பொருளாதார கொள்கை வந்து செல்வந்தர்களை மேலும் செல்வந்தர்களாக ஆக்குவதும் ஏழைகளை இன்னும் ஏழைகளாக ஆக்குவதுமாக இருக்கிறது. இப்போ அக்ரிகல்ச்சர்
எளிய ம எளிய மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க அப்படின்னு அரசிடம் கேட்டா, தொழிலாளர்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செய்யுங்கள் அப்படின்னு கேட்டா, தொழிலாளர்களுடைய பணி பாதுகாப்புக்கான விஷயங்கள்ல தலையிடுங்கள் அப்படின்னு கேட்டா, தொழில தலையிடுவதெல்லாம் அரசினுடைய வேலை இல்லை அப்படின்னு சொல்றாங்களே சார். இதுல மட்டும் எப்படி தலையிட்டு அவர்களுக்கு சொத்துக்களை வளர்ப்பதற்கு உதவியாக இருக்கிறாங்க?
ஏர்போர்ட் கட்டுறதுக்கு பணம் கொண்டு வருவாங்க கவர்மெண்ட் ஆஃப் India.
துறைமுகம், கப்பல் துறைமுகம் கட்டுறதுக்கு பணம் கொண்டு வருவாங்க. அப்புறம் சொல்லுவாங்க தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெருக்கி இருக்கும்னு. ஆனால் அதே சமயம் வந்து Tamilnadu வந்து கல்விக்காக வேண்டி இதுவரைக்கும் பெற்றுக்கொண்டிருந்த தொகையை கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் நீங்கள் என்ன கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் அது இவங்களுடைய பாலிசி. ஆனால் தமிழ்நாட்டை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் இப்போ நாங்கள் எவ்வளோ செலவழிச்சிருக்கோம், எவ்வளோ எவ்வளவு செலவழிச்சிருக்கீங்களோ அது யாருக்கு போய் சேருது, அதுதானே கேள்வி. இதுதானே எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி பாரதிதாசன் சொன்னாரு, அதிகரித்த தொகை தொகையாய் செல்வம் எல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு சதுராடு தேவர் அடியாள் போல் ஆடிற்று, தரித்திரரோ புழு போல துடிக்கின்றார்கள், இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பந்தான். அந்நாள் நிலை மட்டுமல்ல, இந்நாள் நிலையும் அப்படியே தான் இருக்கு அப்படிங்கிறத வருந்தத்தக்கது. அன்னைக்கு இந்த அளவுக்கு மோசமா இருந்தது கிடையாது. அன்னைக்கும் வந்து விவசாயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தைந்து விழுக்காடு மக்கள் எழுபத்தைந்து விழுக்காடு நிலங்களுக்கு உரிமையாளர்களாக இருந்தார்கள். ஆனால் அதுக்கப்புறம் லேண்ட் ரிஃபார்ம்ஸ் அதெல்லாம் கொண்டு வந்து பர்கா ரெக்கார்டிங், ஷேர் கிராப்பர் ரெக்கார்டிங் இதெல்லாம் கொண்டு வந்து அதை குறைக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நம்ம முழு முயற்சி முழு முயற்சி அடையலை. ஆனால் அதுக்கான முயற்சிகள் வந்து இவங்க காங்கிரஸ் காலத்திலிருந்து ஆரம்பிச்சு இந்த இடதுசாரி கட்சிகளை ரொம்ப தீவிரமாக அதை பண்ணாங்க. பெங்க பெங்கால்லையும் சரி, கேரளாலையும் சரி அதை வந்து பண்ணாங்க. இங்க இங்கேயும் வந்து அந்த நிலங்களை கொடுப்பதுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஏழை ஏழைகளுக்கு நிலம் கொடுக்க வேண்டும் சொல்லி இருந்தது. ஆனால் பெங்காலில் ஏழை நிலமற்ற விவசாய தொழிலாளிகளுக்கு தான் அந்த நிலத்தை கொடுக்கணும்னு இருந்தது. It makes a difference whatever it is. ஆனால் இன்னைக்கு வந்து நிலைமை எப்படி இருக்குன்னா, பணக்காரங்களை இன்னும் பணக்காரராக்கத்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய உத்தியே அப்படித்தான் இருக்கு. அப்போ இன்னைக்கு வந்து ஒரு விழுக்காடு மக்கள் வந்து அறுபது விழுக்காடு சொத்தை வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எண்பது விழுக்காடு சொத்தை வச்சிருப்பாங்க. அதுல சந்தேகமே இல்லை.
அப்படி அந்த ப்ராசஸ் நடக்குது இல்ல சார், அந்த ப்ராசஸ்ல வந்து புதிதாக அந்த ஒரு பர்சன்ட் வந்து ரெண்டு பர்சன்ட் ஆகிறதுக்கு எதையும் வாய்ப்பு இருக்கா? அதாவது இப்போ மிடில் கிளாஸ் மத்தியில ஒரு கனவு இருக்குல்ல, அந்த அந்த கேட்டகரிக்குள்ள நம்ம கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி போய் பெரிய வேலைகளுக்கு போய் அந்த அந்த இடத்த ரீச் பண்ணிட முடியும், போய் சேர்ந்து விட முடியும்னு ஒரு கனவு இருக்குல்ல சார், அந்த கனவுக்கு எதாவது வாய்ப்பு இருக்கா கனவு நிறைவேறுவதற்கு?
நீங்க நீங்க ஒரு பெர்சன்ட் ரெண்டு பெர்சன்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறீங்க. அந்த ஒரு பெர்சன்ட்ல உள்ளவங்க சொ பயந்துக்கிட்டு என்ன சொல்றாங்க, இந்த ஒரு பெர்சன்ட் பாயிண்ட் ஃபைவ் பெர்சன்ட் ஆக்கி விட்டுருவாருங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பயம் இருக்கு இன்னைக்கு.
அற ஆக்கி விட்டோம்.
அதுதான் நிலைமையா இருக்கு. என்ன
அதுக்குள்ள ஒரு ப்ரிஃபர்டு லாட் ஒண்ணு, அந்த ஒரு பெர்சன்ட்டுக்குள்ள ஒரு ஒரு பெர்சன்ட்டுக்குள்ள கிரானிக் கேபிட்டலிசம்னு சொல்றாங்க.
ப்ரிஃபர்ட் லாட், அதுதான் கிரானிக் கேபிட்டலிசம். அதை தான் கிரானிக் கேபிட்டலிசம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலைமை வேணும்னா கடைசியில் நம்ம வந்து முந்தைய அமெரிக்காவுக்கு போய்கிட்டு இருந்தாங்க, அங்கே சொத்து சேர்த்து இங்கே வந்தாங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல் எப்படி வந்தது? He went abroad and பணத்தை கொண்டு வந்தார். இங்கே வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தார். ஆனால் அப்படி கொண்டு வந்தது மூலம் என்னாச்சு? பணம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் நல்ல ட்ரீட்மெண்ட்டுக்கு நிலைமை வந்துருச்சு. நம்முடைய அரசு மருத்துவ நிலையங்கள் வந்து அந்த அளவுக்கு கவனிக்கப்படாமல் போகிற ஒரு ஆபத்து வந்தது. எம்ஜிஆரும் எம் ஆர் ராதாவும் சுட்டுக்கிட்டாங்க.
யார் யார சுட்டாங்கன்னு நான் பேச மாட்டேன். சுட்டுக்கிட்டாங்க.
சரி சரி.
அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஆனா அந்நேரம் வந்து ரெண்டு பேருமே ராயப்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் ஆயிருந்தாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் அந்நேரம் பெரிய ஹாஸ்பிட்டலா இருந்தது. நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சது அந்த ஹாஸ்பிட்டல்ல. ஆனா இன்னைக்கு வெளியிலிருந்து வர்றவங்கலாம் என்ன ஆகுதுன்னா, அந்த தேர்ட் கிளாஸ்ல வந்து அந்த காலம் சொல்லுவாங்க. ட்ரெயின்ல வந்து தேர்ட் கிளாஸ்ன்னு ஒன்று இருக்கும். தேர்ட் கிளாஸ்ல முண்டி அடிச்சு போகணும். அவ்வளவு லேசா போக முடியாது. மூச்சு இறைக்க சட்டையெல்லாம் கிழிவட்டு போற ஒருத்தர் உள்ள நுழைஞ்ச உடனே என்ன பண்ணுவாரு, இவர் எப்படி மத்தவங்கலாம் தடுத்தாங்களோ அதை மீறி போயிடுவாரு. உள்ள நுழைஞ்ச உடனே இவர் மத்தவங்களை தடுப்பார், அடுத்தவங்களை. அப்ப இவங்க
தனக்கு கிடைத்த இடத்தை பாதுகாக்கிறதுக்கு அதை தவிர வேற வழி தெரியல அவங்களுக்கு.
ஆமா. தெரியல அவங்களுக்கு. அதனால இந்த மாரி யாராவது வந்து வெளிநாட்டுலலாம் போய் இன்னைக்கு வந்து ஜெர்மனிக்கு போனா பணம் சம்பாதிக்க முடியும். ஜப்பானுக்கு போனா பணம் சம்பாதிக்க முடியும். அது மாரி சம்பாதிச்சுட்டு இங்க வர்றவங்களும் வந்து, அடுத்து வந்து அந்த சோசியல் கான்ஷியஸ்னஸ் வந்து இன்னைக்கு மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அது வருந்தத்தக்க ஒரு விஷயம்.
சார், நமக்கு கிடைச்ச இடத்த மற்றவங்களுக்கு கொடுக்காம தடுக்கிறத பத்தி சொன்னீங்க சார். இங்க ஒரு நல்ல மனிதர், எங்க கூட்டணிக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், எங்கள் கூட்டணியில் யார் வேண்டுமானாலும் சேர்ந்து கொள்ளலாம்னு எந்த கதவையும் நாங்க மூடவே மாட்டோம், திறந்தே தான் வச்சிருப்போம், எத்தனை பேர் வேண்டுமானாலும் வரலாம், யார் வேண்டுமானாலும் வரலாம்னு சொல்றாரு நயினார் நாகேந்திரன். Tamilnadu பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு இன்னும் ஆட்களை அழைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தெரியுது. திமுக அண்ணா திமுக சாரி அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வந்த உடனேயே திமுகக்கு கிளி பிடிச்சிருச்சு, பயம் வந்துருச்சு, அஞ்சுகிறார்கள் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனா இன்னும் திமுகவை வீழ்த்த நினைக்கிறவர்கள் எல்லாரும் எங்க பக்கம் வாங்க எங்க பக்கம் வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார் அதை?
இவரு நய நயினார் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு விருந்து வச்சிருக்கிறாருன்னு சொல்லி செய்தி வந்தது. நூறு வெரைட்டிக்கு மேல காய்கறி விருந்து வச்சு வச்சிருக்காரு. நூறு வெரைட்டிக்கு மேல. இத படிக்கிற ஒரு சாதாரண
அது அது ஏதாவது சிம்பாலிசம் இருக்கா சார்? நூறு சீட்டு கொடு, நூறு சீட்டு கிடைக்குமா கூட்டணியில?
ஆமா. <laughs> என்னங்க நயினார விட அதிகமா பேராசை உங்களுக்கு இருக்கு. அதெல்லாம் கிடைக்கும். <laughs> ஆனா ச இப்ப இது நான் சாதாரணமா படிக்கிற ஒரு வ வறுமையில வாழ்ற ஒருத்தர விடுங்க. இப்ப நான் என்னைய மாரி ஆட்கள், உங்கள மாரி ஆட்கள் இத படிக்கும்போது நம்ம என்ன நினைப்போம், இவர் வந்து நூறு வெரைட்டிக்கு மேல சாப்பிட முடியுமா? இது வேஸ்ட் தானே. இது தேவை. அதாவது அரசியல்வாதிகள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து எளிமையை கடைப்பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. அரசியல்வாதிகளுக்கு. எளிமையா இருக்கணும் அப்படிங்கிறது அறிவுறுத்தப்பட்டது. இன்னும் அப்படிப்பட்ட அரசியல் பாண்டிச்சேரியிலிருந்து ஒரு அமைச்சர் வந்து சேரியில குடிசையில தான் இருந்தாரு. அந்த மாதிரிப்பட்ட அமைச்சர்கள் இன்னும் இருக்கிறாங்க. ஆனா பொதுவா அந்த மாதிரி இல்லை. தலைவர்கள் அது மாதிரி இல்லை. அப்ப இவங்க என்ன வழிகாட்டுறாங்க இன்னைக்கு? இது மாதிரி டிஸ்ப்ளே ஆஃப் வெல்த் இப்ப தானே சொல்லிட்டு இருந்தோம். என்கிட்ட எல்லாம் பாருங்க, என்னால இவ்வளவு பெரிய சாப்பாடு கொடுக்க முடியும் தெரியுமா? அப்படின்னு சொல்லி சொல்றதா இருந்ததுன்னா, இவங்க மத்தவங்களுக்கு என்ன சர்வீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
ஒரு பார்க்கிறவங்க, பங்கேற்பவர்கள், பார்ப்பவர்கள் எல்லாருக்கும் ஒரு பிரமிப்பு உணர்வை கொடுக்கணும் அப்படின்னு.
அதனால இவ ஒருவேளை இந்த மாதிரி வந்தீங்கன்னா, கூட்டணிக்கு வந்தீங்கன்னா நூறு ஐட்டத்துக்கு மேல சாப்பாடு போடுவேங்கிற மாதிரி மறைமுகமா சொல்றாரா? என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல.
கூட்டத்துக்கு வர்ற எல்லாருக்குமா சார்? இல்லையே, செலக்டட் ஒரு ஆயிரம் ஆயிரம் பேருக்கு மட்டும்தானே
இல்ல இல்லையே, கூட்டணி ஆயிரம் பேரா? கூட்டணிக்கு வர்றேன்னு சொல்ற தலைவர்கள் அஞ்சு பேருக்கு மட்டும்தான் அந்த சாப்பாடு கிடைக்கும்னு நினைக்கிறேன். கூட வந்தவங்க ஒரு நூறு பேர் கரெக்ட், ஒரு நூறு பேர் இருப்பாங்க மொத்தம், அதுக்கு மேல.
சாப்பாடு கிடைக்கும். இன்னொரு பேர் இருப்பாங்க. அவருடைய உரையாடல்கள்ல இப்போ இரண்டு நாட்களாக மையமான பொருள் OPS, நீங்க என்கிட்ட கேட்டிருந்தா நான் ஏற்பாடு பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருந்தது. உடனே அவர் வந்து நான் ஆறு தடவை கூப்பிட்டேன், நீங்க பதிலே பதிலே சொல்லல, நான் அதுக்கப்புறம் குறுஞ்செய்தி அனுப்புனேன், அதுக்கும் பதிலே இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அவர் வந்து நேற்று ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருக்கிறார் சார். அதுவும் ரொம்ப முக்கியமான அறிக்கையாக இருக்குது. அவங்க கூட்டணி சம்பந்தமாக எங்க போக போறோம் அப்படின்னு எல்லாம் நீங்க வந்து பொது வெளியில பேசாதீங்கன்னு கட்சியினருக்கு ஒரு அறிவி அறிவுறுத்தலை கொடுத்திருக்கிறாரு. நீங்க திமுக ஆட்சியில தமிழ்நாட்டு மக்கள் படக்கூடிய கஷ்டங்களையும் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய வஞ்சனைகளையும் பொதுமக்களிடத்துல பொதுக்கூட்டம் போட்டு எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மக்களை சந்தியுங்க, தேவையான தேர்தல் பணிகளை செய்யுங்க, இந்த கண்டென்ட்டை மக்களிடத்துல கொண்டு சேருங்கன்னு சொல்றாரு. அதுல இருந்து ஏதேனும் புரிந்து கொள்ள முடியுதா? திமுக கூட்டணிக்கு திமுக போவாருன்னு ஒரு ரூமர் இருக்கும் போது அவர் திமுக ஆட்சியில தமிழ்நாடு மக்கள் படுகின்ற கஷ்டங்களையும் சொல்லுங்கன்னு சொல்றாரு OPS.
ஆனா ரொம்ப அதிகமா ஸ்ட்ரெஸ் கொடுக்கறது கவர்மெண்ட் ஆஃப் India ல இருந்து வர்ற கஷ்டங்களை பத்தி பேசுங்கன்னு சொல்லி.
கஷ்டங்களை பற்றி. ஆமா,
அதாவது வள்ளலார் சொன்னாரு கடைவரித்தேன் கொள்வார் இல்லைன்னு. இன்னைக்கு BJP நிலைமை அப்படித்தான் இருக்கு. கடைவரித்தேன் கொள்வார் இல்லைன்னு, அதான் யார் வேணாலும் வாங்கலேன், ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்கலேன் அப்படின்னு கூப்பிட்டு இருக்காங்க. OPS வந்து இப்பொழுது கடை விரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. விரிக்க வேண்டிய நேரத்துல கடை விரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு எந்த மாதிரியான அலையன்ஸ்ல நம்ம இறுதியில போய் நிற்போங்கிறது இன்னும் அவருக்கு தெரியாது. அதனால இப்போதைக்கு யாரையுமே அட்டாக் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லி இதை ஸ்டேட் கவர்மெண்ட் அட்டாக் பண்றது பொத்தாம் பொதுவாக அட்டாக் பண்றது அவ்வளவுதான். அவர் வந்து அந்த பக்கம் போய் சேர்ந்தாலுமே நான் அதிசயப்படுவேன்.
அந்த முதல் நாள் அவர் சந்திச்சுட்டு வந்த முதல் நாள் வந்து OPS அணியில இருந்த முன்னாள் எம்எல்ஏ சுப்புரத்னம் வந்து திமுகவோடு சேர்ந்தா என்ன தப்பு, திமுக கூட கூட்டணியில சேர்ந்தா என்ன தப்பு அப்படின்னு ஒரு கேள்வியோடு பிரச்சனையை அணுகுனார் சார் தொலைக்காட்சியில. ஆனா இப்போ அதுக்கப்புறம் திமுக கூட்டணியில சேர்ந்தா ஃபியூச்சரே இல்லை ஓபிஎஸ்க்கு அப்படின்னு ஒரு கருத்தை வந்து ஊடகங்கள்ல பேசுறாங்க, ஊடகங்கள்ல பரவவும் செய்யுது. அதனால சொல்றாரா இல்ல BJP மீண்டும் பேசும் நம்மோடு அப்படின்னு ஒரு உணர்வுல சொல்றாரா, இல்ல விஜய் கூட போய் சேர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புக்கு அதே மாதிரி ஒரு பொசிஷனை அவர் எடுக்கிறாரா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே அதை சுத்தி சுத்தி வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நான் ரெண்டு மூணு தரம் திரு OPS அவர்களை சந்திச்சிருக்கேன். இதுல அரசு பணியில இருந்தபோதும் ப செஞ்சிருக்கேன், அதுக்கப்புறமும் வந்து நான் சந்திச்சிருக்கேன். பழகுவதற்கு இனிமையான எளிய மனிதர். ஆனா அவர் வந்து ஒரு ஸ்திரமான ஒரு விடாப்பிடியாக ஒரு கொள்கையை பிடித்து கொண்டு அதற்காக போரிடுகிற மன உறுதி உள்ளவராக நான் அவரை பார்க்கல. புகழேந்தி அவருக்கு, பெங்களூர் புகழேந்தி அவருக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டர், அவருடைய தீவிர ஆதரவாளர். புகழேந்திய கட்சியை விட்டு நீக்கிற தீர்மானத்தில் வந்து EPS கையெழுத்து போட்டோன்னு இவரும் கையெழுத்து போட்டாருன்னா அப்ப என்ன சொல்ல முடியும்? ஏன்னா சண்முகம் என்ன சொன்னாரோ அதே தான் புகழேந்தியும் சொன்னார். இந்த BJP யோட சேர்ந்து தான் கேட்டு போனோம் அப்படின்னு சொன்னாரு. சண்முகத்துக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. அவர் வந்து EPS ஆதரவாளர். இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா இவர் கையெழுத்து போடுறாருன்னா என்ன அர்த்தம்? அதனால அது சொல்றதுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏன்னா மறுபடியும் சொல்றேன், பழகுவதற்கு எளிமையான இனிமையான மனிதர். ஆனா அவருக்கு ரொம்ப பெரிய அரசியல் ஃபியூச்சர் இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
இந்த மழைக்காலம் முடிந்த உடனே வீட்டுல இருக்கக்கூடிய கொடைகள் வந்து பரனுக்கு போயிரும், அந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி OPS BJP பயன்படுத்துது. EPS போய் கூட்டணி சேரும் வரைக்கும் OPS காட்டி காட்டி அச்சுறுத்துவதற்கு அவங்களுக்கு OPS தேவைப்படுகிறார். EPS போய் சேர்ந்ததற்கு பிறகு ஆர்கனைசேஷன் வைஸ் அந்த ஆர்கனைசேஷனோட கூட்டணி சேர்ந்ததற்கு பிறகு OPS தேவைப்படவில்லை அப்படின்னு ஒரு பொருளும் அதுக்குள்ள கிடைக்குது, அந்த நிகழ்வுக்கு பின்னால கிடைக்குது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அடுத்து செங்கோட்டையனை காட்டி காட்டி OPS இழுத்துருவோன்னு சொல்லி பார்ப்பாங்க. இப்போ EPS செங்கோட்டையனை காட்டி காட்டி அவன் எப்படி OPS கொண்டு வந்துருங்க, அவர் இல்லாமல் தென் மாவட்டங்கள் வந்து உங்களுக்கு அது அது உண்மைதாங்க. ஆனால் தென் மாவட்டங்களில் OPS இவர் தினகரன் ரெண்டு பேருடைய இம்பாக்ட் வந்து இருக்கும். தினகரன் இவங்க கூட கம்ப்ளீட்டாக வந்துட்டாரு. ஆனால் அவங்க ரெண்டு இதில் சப் காஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதில் வந்து கள்ளர் மறவர்னு இருக்கலாம். மறவர் தான் இந்த பக்கம் அதிகம் தென் மாவட்டங்களில், கள்ளர் அந்த அளவுக்கு கிடையாது.
தினகரன் தினகரன் முழுக்க அந்த ஹோப்பையும் விட்ட மாதிரி தெரியல.
அகமுடியும்.
என்டிஏல பாரதிய ஜனதா கட்சி அல்லது என்டிஏ OPS பேச்சுவார்த்தை நடத்தணும், அவரை திரும்ப கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை அவர் முன்வைக்கிறார்.
ஏன்னா OPS சேர்ந்தா தான் தினகரனுக்கு வந்து பலம் ஜாஸ்தி ஆகும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அதுவும் ஒரு காரணம். எல்லாமே வந்து சர்வைவல் Politics தான்.
அதன் பிறகும் செய்திகள் இருக்கு சார். யாருடைய வாக்குகள் வந்து இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல செதறுகிறது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்க வேண்டியதும் இருக்குது. அதுக்கப்புறம் Tamilnadu க்குள்ள பிற மாநிலத்தவர்களுடைய வாக்குகள் லட்சக்கணக்கில் சேர்கிறது அப்படிங்கிறது ஒரு இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் கிராஃபை வந்து ஆல்டர் பண்ணுமா, இங்க இருக்கக்கூடிய அரசியல் கணக்குகளை அரசியலை மாற்றி அமைக்குமா அப்படிங்கிற கேள்விகளோடவும் நிக்குது, அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிக்குது.
அது ரொம்ப முக்கியமான பிரச்சனை, அரசியலை மாற்றி அமைக்கும். நான் இப்ப சொல்றேன், ரொம்ப கசப்பான ஒரு விஷயத்த சொல்றேன். வட மாநிலத்திலிருந்து இங்க வந்தவங்க இங்க வாக்காளர் உரிமை பெற்றால் அவங்கள பல பேர் வந்து ஆன்டி BJP யா அவங்களுடைய சொந்த மாநிலத்தில் இருக்கிறவங்க, லாலு பிரசாத் யாதவுடைய சப்போர்ட்டர்ஸ், அகிலேஷ் யாதவுடைய சப்போர்ட்டர்ஸ், இப்படி இருக்கிறவங்க. இன்னைக்கு வந்து இந்த வாக்காளர்கள் வரக்கூடாது. அங்க தங்களுடைய சொந்த மாநிலங்கள்ல வந்து ஆன்டி BJP யாக இருக்கிற மக்கள் அவங்களையெல்லாம் பிரிச்சு இங்க வந்து வாக்காளர் ஆக்கிவிட்டா BJP க்கு அந்த மாநிலங்கள் வந்து வலிமை கூடும். ஆனால் அதே சமயம் இங்கு வந்த பிறகு, இங்கு வாக்காளர்களாக ஆன பிறகு அவர்கள் ஃபார் குவைட் சம் டைம், பெர்மனண்டா இல்லைனாலும் நீண்ட காலத்திற்கு தங்களை வட மாநிலத்தவர்களாக உணர்வார்கள். அது தவிர்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க யார் பக்கம் சப்போர்ட் பண்ணுவாங்க? DMK பக்கம் இல்லை, ADMK பக்கம் இல்லை. அவங்களுடைய நேச்சுரல் டெண்டன்சி வந்து BJP அல்லது காங்கிரஸ், காங்கிரஸை விட BJP. ஏன்னா அங்கிருந்து வந்தவங்கள பெரும்பாலும் வந்து ஹிந்தி பெல்ட் நம்ம சொல்றோமே, அந்த கவு பெல்ட்னு சொல்லுவாங்க, அதுல வந்து இந்த பக்தி உணர்வு அதிகம் உள்ள மக்கள், அவங்கள வந்து இழுக்கிறது BJP பக்கம் இழுக்கிறது எளிமையாக இருக்கும். அப்ப பொலிட்டிக்கல் கிராஃப் வந்து மாறும். இதுல இது ஒண்ணு. இதுல முக்கியமான ஆபத்துன்னு நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னைக்கு வந்து இதெல்லாம் எதுக்குறவங்க, வட மாநிலத்திலிருந்து வர்றவங்களை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம்னு சொல்றவங்க, இவங்க எல்லாருமே அது வந்து வர்றதை வந்து தடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வட மாநிலத்தவர்களையும் தங்களுடைய ஆதரவாளரை மாத்துறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. That's very natural. அந்நியாரம் நீங்க சொன்ன இந்த பொலிட்டிக்கல் கிராஃப் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது it's a million dollar question. பார்க்கணும்.
கொஸ்டின். அது கணக்கு புஸ்தகத்துல தான் சார் கடைசி பக்கத்துல ஆன்சர் இருக்கும், ரியல் லைஃப்ல வந்து கிடையாது. அடுத்த நிமிட ஆச்சரியங்களை உள்ளடக்கியது மனித வாழ்க்கை அப்படின்னு கமல் திரைப்படம் ஒன்றுல அவர் ஒரு வசனம் சொல்லுவாரு, அதுதான் நினைவுக்கு வருது. பார்ப்போம் என்ன நடக்குது.
ஆமா, அவரே அவரே அதை நிரூபிச்சு காட்டிட்டார்ல.
நிரூபிச்சு காமிச்சிட்டாரு.
ஓகே, தான் எம்பியா வந்தா போதும், கட்சி என்னாச்சுன்னு கவலையே இல்லை.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
ஓகே ஓகேங்க, வணக்கம்.
ரொம்ப நன்றி, வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்.